அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு நயவஞ்சகர்கள் அவர்களை பற்றி நிறைய செயல் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு செயலை பற்றி அல்ஹம்துலில்லாஹ் இப்போ உங்களுக்கு விளக்கி சொல்கிறேன். அவங்க வந்து அந்த மாதிரி நயவஞ்சகம் செய்பவர்கள் வந்து எல்லாரையும் திருப்திப்படுத்தணும்னு நினைப்பாங்க. ஏன்னா இங்கேக்கு இங்கே அங்கேக்கு அங்கே அப்படின்னு பேசுவாங்கல்ல. இவங்கள இவங்க பக்கம் ஒரு நியாயம் இருந்துச்சுன்னா இவங்க ஆமாம் நியாயம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் அந்த நியாயம் இல்லாட்டி போனால் ஆ நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் பொது சபையில் நிற்கும் பொழுது எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி மாற்றி பேசிடுவாங்க. எப்படின்னா நியாயம்டா நியாயமாக இருக்கணும், ஆனால் அந்த நியாயத்தில் இருக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாருமே வருத்தப்படுவாங்க, நமக்கு எதுக்கு நம்ம நல்ல பேர் வாங்கிட்டு போயிடுவோம் அப்படின்ற ஒரு செயல் இருக்குது பாருங்க. அதுதான் இரட்டை வேஷம், நஞ்ச நயவஞ்சகத்தனம். அந்த நயவஞ்சகத்திலிருந்து தான் அல்லாஹ் நம்மளை காப்பாற்றணும். ஏன்னா நயவஞ்சகர்கள் நரகத்துடைய அடித்தட்டுல இருப்பாங்க. என்னதான் நீங்கள் மனிதர்கள்ட்ட நல்ல பேர் வாங்கினாலும் நீதி நீதி நியாயம்னு தெரிஞ்சும் அவங்களுக்கு சப்போர்ட் இல்லாமல் நீங்கள் நடந்துக்கிட்டாலும் இவங்க வருத்தப்படுவாங்க. சொ சொல்ல போனால் இப்போ மாமியார் மருமகள் அப்படின்ற ஒரு விஷயத்துல மாமியார் விஷயத்துல தான் தப்பாக இருக்கும். சரி, ஒரு வேளை மருமக விஷயத்துலையும் தப்பாக இருக்கும். ஆனால் ரெண்டு பேருக்கும் ஃபேவராக நடந்துக்கணும். எப்படின்னா இவங்க பக்கம் நியாயத்தையும் கேட்கணும், அவங்க பக்கம் நியாயத்தையும் கேட்கணும். அம்மா மேலே தப்பு இருந்தால் தைரியமாக எடுத்து சொல்லணும். அதே மாதிரி மனைவி மேலே தப்பு இருந்தால் அந்த இடத்துலையே கண்டிக்கணும். மாமியா மருமகளுக்கு முன்னாடியே நேருக்கு நேராக கண்டிக்கணும். அதை விட்டுட்டு மா அம்மா கிட்ட ஒரு பேச்சும் மனைவி கிட்ட ரூமுக்கு போனால் ஒரு பேச்சும் பேசுகிற மனிதர்களை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அதுதான் நயவஞ்சகத்தனம். நியாயம்டா குடும்பத்துலேயும் நியாயமாக இருக்கணும். அதுக்கப்புறம் தான் வெளியில் நம்ம நியாயத்தை தேட முடியும். குடும்பத்திலே நியாயம் நீதி இல்லாமல் இருந்தால் அது எப்படி? அதான் நயவஞ்சகத்தனம். யாருக்குமே எதிரியாக இருக்க மாட்டாங்க, எல்லாருக்குமே ஃபேவராக இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற ஒரு குணம்தான் நயவஞ்சகம். அந்த மாதிரி மனிதர்கள் கண்டிப்பாக இதை சிந்திங்க. நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்ட்டு அப்படியே கடந்து போகிறாங்க பாருங்க. அந்த மாதிரி மனிதர்களை தான் நயவஞ்சகத்தினுடைய ஒரு குணம் அவங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். இன்ஷா அல்லாஹ் நிறைய குணம் இருக்குது. நான் ஒவ்வொன்றா விளக்கி சொல்கிறேன். ஷார்ட்டாக சொல்கிறதுனால மூணு நிமிஷம் தான் சொல்ல முடியும். அதனால் இந்த வீடியோ பிடிச்சா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்ககிட்டையும் என்கிட்டையும் அந்த நயவஞ்சக குணம் என்கிட்ட அல்ஹம்துலில்லாஹ் இல்லை, நான் நேராக நியாயமாக பேசுவேன். உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அல்ஹம்துலில்லாஹ் அதை நீங்கள் திருத்திக்க முயற்சி பண்ணுங்கள். அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.